மனோஜ் தரப்பு வக்கீல், என்னப்பா மனோஜ் கோர்ட்ல வந்து இப்படியா உளறது? இப்படியே பண்ணனா அப்புறம் எப்படி டிவோர்ஸ் சீக்கிரமா கிடைக்கும்? உங்க பிள்ளை இருக்கு இப்படியெல்லாம் பேசுனாங்கன்னா கிடைக்காது அப்படிங்கிறாங்க. விஜயா இருந்துட்டு, என்ன மேடம் சொல்றீங்க? எப்படியாவது அவகிட்ட இருந்து டிவோர்ஸ் வாங்கி கொடுங்க. இவன் ஏதோ உளறிட்டான் அப்படின்னு விஜயா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஒரு ஸ்ட்ராங்கான ஆதாரம் வேணுமே. யாராவது ரோகிணியை பத்தி சாட்சி சொல்றவங்க யாராவது இருக்காங்களா? அவங்க கூட பழகுனவங்க அப்படின்னு சொல்லிட்டு அது இங்க வக்கீல் கேட்குறாங்க. உடனே முத்து இருந்துட்டு, இருக்குது மேடம். அவங்க க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவங்க சின்ன வயசுலேருந்தே ரோகிணி பண்ண தில்லுமுல் எல்லாமே அந்த பொண்ணுக்கு தெரியும். வித்யா தான் அவங்க பேர் அப்படிங்கிறாங்க. ஓ! இது நல்ல ஆதாரமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இங்க வக்கீல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் முத்து இன்னொரு ஆதாரமும் இருக்குது மேடம். சாட்சி அவங்க வந்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி முத்து சொல்றாங்க. யார் அப்படின்னு கேட்கும்போது ரோஹிணியோட அம்மா. அவங்க கண்டிப்பா சாட்சி சொல்லுவாங்க அப்படின்ட்டு முத்து சொல்றாங்க. மீனா வந்துட்டு, ஆமா மேடம். அவங்க கிட்ட நாங்க பேசுறோம். அவங்க கிட்ட நம்ம பேசணும்னா கண்டிப்பா அவங்க வந்து சாட்சி சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு மீனாவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வக்கீல் இருந்துக்கிட்டு, அவங்க எப்படி வந்து சாட்சி சொல்லுவாங்க? அவங்க பொண்ணை பத்தி எப்படி தப்பா சொல்லுவாங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்ல மேடம், அவங்க நல்லவங்க தான். கண்டிப்பா எங்க மேல உள்ள நம்பிக்கையில கண்டிப்பா சொல்லுவாங்க. எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு முத்து மீனாவும் சொல்றாங்க. முத்து மீனாவும் ரோகிணி அம்மாவும் மீட் பண்றாங்க. மீட் பண்ணி, இங்க பாருங்கம்மா, உங்களுக்கே தெரியும் உங்க பொண்ணு என்னென்ன தில்லுமுல்லு பண்ணான்னு சொல்லிட்டு. அதெல்லாம் நீங்க கோர்ட்ல வந்து சொல்லணும். இல்லன்னா எங்க அம்மாவ தூக்கி உள்ள வச்சுடுவா போலுக்க. எங்க அம்மா கொடுமைப்படுத்தினதா சொல்லி கோர்ட்ல சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்க மேல கொஞ்ச நாச்சும் உங்களுக்கு மரியாதை இருந்துச்சுன்னா நீங்க வக்கீல் கிட்ட மறைக்காம அங்க கோர்ட்ல ஜட்ஜுக்கு முன்னாடி சொல்லணும் அப்படின்ட்டு முத்து சொல்றாங்க. உடனேவும் சரி அப்படின்ட்டு ரோகிணியோட அம்மாவும் கோர்ட்ல சாட்சி சொல்றதுக்கு வரேன்னு சொல்றாங்க. ரோகிணியோட அம்மாவும் கோர்ட்ல ரோகிணிக்கு எதிராக சாட்சி சொல்ற வர்றதை பார்த்துட்டு ரோகிணிக்கே அதிர்ச்சியா இருக்குது. ரோகிணியோட அம்மா என் பொண்ணு பண்ண தப்பு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என் பொண்ணு பண்ணதெல்லாம் தப்பு தான், அவளை மன்னிச்சு எப்படியாவது ஏற்றுக்கோங்க, ஆனால் டிவோர்ஸ் மட்டும் கொடுத்துறாதீங்கன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டு ஜட்ஜேவும் அதிர்ச்சி ஆகுறாங்க. பெத்த பொண்ணை பற்றி யாருமே தப்பாக சொல்ல மாட்டாங்களே, ஆனால் இந்த அம்மா சொல்லுது அப்படின்னா அது உண்மையாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு ஜட்ஜி நினைக்கிறாங்க. இங்கே மனோஜுக்கும் ரோகிணிக்கும் டிவோர்ஸ் நடக்குமா, கொடுத்துருவாங்களான்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஜட்ஜ் என்ன முடிவு எடுப்பாருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.